எசேக்கியா பிரான்சிஸ் இருக்காங்க, தீர்க்க தரிசன ஊழியம், நல்ல ஒரு தீர்க்கதரிசி, நிறைய மக்களை தேசத்துக்காக எழுப்புறாங்க. பர்சனலாக தெரியாதவங்க என்னென்ன பேசுவாங்க, ஆனால் பர்சனலாக நீங்கள் பார்த்தா தெரியும், தேசத்துக்காக அவங்களை கொண்டு தேவன் பெரிய காரியம் செய்கிறார். வின்சென்ட் செல்வகுமார் நல்ல ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி, எனக்கு நூற்றுக்கு நூறு தெரியும். அவங்க மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தைகள் நூற்றுக்கு நூறு அக்யூரேட்டாக நடக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். கொரோனா கொள்ள நோய் வர ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்தது. அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால் கர்த்தர் பேசினார், சீனாவிலிருந்து ஒரு கொள்ள நோய் உருவாக்கப்பட போகிறது, அந்த கொள்ள நோய் உலகம் முழுவதிலும் பரவி மக்களுடைய பிணங்கள் தெருக்களிலே கிடக்கும், உலகம் முழுவதும் பாதிப்பை உண்டாகும். நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், வீடியோவில் இருக்குது, நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வைத்திருக்கிறோம். அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை நடைபெற்றது. இந்த மாதிரி பல காரியத்தை நான் அவங்களுடைய மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்தினது எனக்கு தெரியும். இந்த மாதிரி உண்மையான தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. அவங்கள அடையாளம் கண்டு கொண்டு அதை நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம். அதுக்காக நீங்கள் போய் நீங்கள் அதுக்காக வின்சென்ட் செல்வமாட்ட நீங்கள் தீர்க்கதரிசி தானே எனக்கு சொல்லுங்கன்னா பர்சனல் தீர்க்கதரிசனம் சொல்லவே மாட்டாங்க. நான் பார்த்துருக்கிறேன் அவங்கள, தனிப்பட்ட ஒரு ஆளை கூப்பிட்டு உனக்கு இந்த கல்யாணம் நடக்கும், உனக்கு இது நடக்கும், அது நடக்கும், ஒருத்தர் கூட உங்க தீர்க்க சொல்லி நான் பார்த்ததே கிடையாது. தேசத்தை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்துவார், ஒரு நாட்டை குறித்து வெளிப்படுத்துவார், ஒரு சபையை குறித்து வெளிப்படுத்துவார். இதைத்தான் அவங்க மூலமாக நான் பார்த்துருக்கிறேன். ஒரு ஆளுக்கு கூட தனிப்பட்ட முறையில் அவங்க தீர்க்க தரிசனம் சொல்லி நான் பார்த்தது இல்லை. அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் எனக்கு சொல்ல தேசத்துக்காக சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அது மாத்திரம் இல்லை, அவங்க ஜெபம் பண்ணுவாங்க மணிக்கணக்காக, கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம். ஆட்களை வச்சு ஜெபம், கர்த்தர் இப்படி சொல்லியிருக்கிறார் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி கர்த்தர் நடத்துகிற தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. அதனால தீர்க்க தரிசனத்தை அற்பமா எண்ணாதிருங்க.